ஆனந்தி கொண்டு வந்த சாப்பாடை அன்பு சாப்பிட்டு முடிக்க அன்புவை வீட்டுக்கு போக சொல்லி ஆனந்தி எவ்வளவோ கெஞ்சுறாங்க. ஆனா அன்பு வீட்டுக்கு போக மாட்டேன்னு விடாப்பிடியா இருக்காரு. நீ என் கூட வந்தா மட்டும்தான் நான் உன்னோட ஜோடியா தான் வீட்டுக்கு போவேன், தனியா நான் வீட்டுக்கு போக மாட்டேன்னு அவர் தன்னோட முடிவுல உறுதியா இருக்காரு. நீங்க எனக்கு மரியாதை கொடுக்கறதா நினைச்சீங்கன்னா நீங்க முதல்ல உங்க வீட்டுக்கு கிளம்பி போங்க. நீங்க வீட்டுக்கு போகாம உங்க அம்மா ரொம்ப வேதனையா இருக்காங்க, அவங்க வேதனையவும் நீங்க புரிஞ்சுக்கங்கன்னு அன்புக்கு ஆனந்தி எவ்வளவு கெஞ்ச, ஆனா அன்பு நான் போக மாட்டேன்னு விடாப்பிடியா இருக்காரு. இதுக்கு நடுவுல துளசி லலிதாட்ட போய் ஆனந்தியை பத்தி போட்டு கொடுக்குறாங்க. ஆனந்தி அன்புக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துட்டு அன்புவை வீட்டுக்கு போக சொல்லி கெஞ்சுறா. இன்னைக்கு எப்படியாச்சும் அன்பு வீட்டுக்கு வந்துருவாருன்னு துளசி சொல்ல, ஆனந்தி சொல்லி அன்பு வீட்டுக்கு வரணும்னா அவன் இந்த வீட்டுக்கு வர தேவையே இல்லை, இங்க நடக்கிற எல்லா இதுக்குமே காரணம் அவ மட்டும்தான், அவ சொல்லி அன்பு உங்க வீட்டுக்கு வரணும்னு அவசியமே இல்லைன்னு சொல்லிட்டு ஆனந்தி மேல லலிதா ரொம்பவே கோவப்படுறாங்க. எப்படியாச்சும் அன்பு அண்ணன் இன்னைக்கு வீட்டுக்கு வந்துருவாருன்னு யாழினி ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா அம்மா இவங்க மேல ரொம்ப கோவமா இருக்காங்களே, நடக்கிற காரியத்தை கெடுத்துடுவாங்களோன்னு யாழினி ரொம்ப கவலைப்படுறாங்க. இதுக்கு நடுவுல ஆனந்தியவும் அன்பையும் தனியா சந்திக்க விட்டா அவங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆகி குடும்பம் நடத்திடுவாங்கன்னு கோகிலாவும் சரவணனும் ஒரு பிளான் பண்றாங்க. அதுபடி அன்னைக்கு ஆனந்தியவும் லலிதாவையும் வீட்டுல தங்க வைக்கலான்னு முடிவு பண்றாங்க. அன்புக்கு சாப்பாடு கொடுத்துட்டு ஆனந்தி வீட்டை விட்டு கிளம்ப போகும்போது கோகிலா ஆனந்திக்கு ஃபோன் பண்றாங்க. எங்க இருக்கேன்னு கேட்க, நான் இப்பதான் சாப்பாடு கொடுத்துட்டு கிளம்ப போறேன்னு சொல்ல, நீ இன்னைக்கு வீ ஹாஸ்டலுக்கு போவேணா, நீ அங்கேயே இரு, இன்னைக்கு நைட்டு நம்ம எல்லாரும் அங்கேயே சரவண வீட்டிலே தங்குவோன்னு கோகிலா சொல்றாங்க. என்னாலலாம் இங்க தங்க முடியாது ஏன்னு சொல்லி ஆனந்தி கேட்க, அன்பு வீட்டுக்கு போகணுமா வேணாமான்னு கோகிலா கேட்குறாங்க. அவர் வீட்டுக்கு போகணும்னு சொல்லி தான் நான் வந்து சாப்பாடு கொடுத்து சமாதானப்படுத்த வந்தேன், ஆனா நான் சொல்றத அன்பு கேட்கவே மாட்டேங்கிறாருன்னு ஆனந்தி கவலைப்பட, இன்னைக்கு நம்ம அவரை நேர்ல சந்திச்சு சமாதானப்படுத்தி அனுப்பிடுவோம், அவர் வீட்டுக்கு போகணும்னா இன்னைக்கு நைட்டு நீ அங்க தங்க தான் வேணும், நானும் சரவணன் கூட அங்க வர்றேன், நம்ம எல்லாரும் தங்கி அன்புட்ட பேசி வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்ல, கொஞ்ச நேரம் யோசிச்ச ஆனந்தி அதுக்கு சரின்னு சம்மதம் தெரிவிக்கிறாங்க. எப்படியாச்சும் இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரையும் தனிமையில சந்திக்க விட்டு அவங்க ரெண்டு பேரையும் கணவன் மனைவியா சேர வைக்கலாம்னு சொல்லிட்டு கோகிலா ஒரு சூப்பரான பிளான் பண்றாங்க. கோகிலா நினைச்ச பிளான் சக்சஸ்ஃபுல்லா நடக்குமான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.